ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணுற வீக்லி மணி சேவிங் சேலஞ்சை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மாதத்தில் ஒரு வாரம் மட்டுமே சேவ் பண்ணால் போதும், நம்மளால் 12,000 வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மணி சேவிங் சேலஞ்சை இந்த வருஷம் ஜனவரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. இந்த ஜூலை மந்த்து வரையும் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நான் இந்த மெத்தடை எப்படி ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணேன் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஹோம் மேக்கர்ஸ் எல்லாம் மெசேஜில் சொல்கிறது, என்னால் சேவ் பண்ண முடியல, சேவிங்ஸுக்குன்னு தனியாக அமௌண்ட்டு என் ஹஸ்பண்டு தரது கிடையாது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மணி சேவிங் சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் சேவ் பண்ண முடியும். நம்ம செலவுகள்லேருந்தே, நம்ம வீடுகளில் நம்ம கணவன்மார்கள் நம்மளுக்கு கொடுக்குற பணத்தையே நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணும் பொழுது நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். வார செலவுகளுக்கான பணத்தை நம்ம மாத தொடக்கத்திலே எடுத்து வைக்கும் பொழுது அந்தந்த வாரத்துக்கான பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போய் நம்ம செலவு பண்ணோம்னா மாத இறுதியில் வந்து நம்மளுக்கு பணப்பற்றாக்குறை வராமல் இருக்கும். ஒரு வாரத்துக்கு பணம் இல்லையே அப்படின்னு நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா மாத தொடக்கத்திலே வார செலவுகளுக்கு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம அந்த மாதம் முழுசும் பணப்பற்றாக்குறை இல்லாமல் வீடை வந்து ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியும். நான் இப்படி தான் நான் மாத தொடக்கத்திலே பணத்தை எடுத்து வச்சுருவேன். அந்த பணத்தை மட்டும்தான் எடுத்துகிட்டு போய் வாரம் வாரம் நான் காய்கறி, பழம், ஸ்நாக்ஸு மற்றதெல்லாம் வாங்கிட்டு வருவேன். நான்வெஜ்ஜெல்லாம் வாங்கின்னு வந்துட்டு மீதி வந்து நான் சேவ் பண்ணுவேன். இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறதுனால இந்த வீக்லி மணி சேவிங் சேலஞ்சை இந்த ஜூலை மந்த்து வரையும் நான் ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணியிருக்கேன். நான் இந்த ஜூலை மந்த்து வரையும் எவ்வளோ நான் சேவ் பண்ணேன் அப்படின்றத நான் வீடியோவில் கடைசியாக காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன மெத்தட்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வீக்லி மணி சேவிங் சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சா போதும், உங்களால் வருஷ கடைசியில் 4000 ரூபாயிலிருந்து 12,000 வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நான் ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இந்த சேவிங்ஸை. என்னுடைய சீக்ரெட் சேவிங்ஸ் இது உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ஜூலை மந்த் வரையும் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த சேவிங்கை நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இந்த வீக்லி சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒவ்வொரு மாதத்தையும் எழுதிக்கணும். ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரையும் நம்ம ஒவ்வொரு மாதத்தையும் இது மாதிரி நம்ம எழுதிக்கிட்டே வந்துடணும். அத்தோடு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் எத்தனை வாரம் இருக்குன்னு நம்ம நோட் பண்ணணும். ஜனவரியில் 4 வாரம், பிப்ரவரியில் 4 வாரம், மார்ச்சில் 5 வாரம், ஏப்ரலில் 4 வாரம், மே 4 வாரம், ஜூன் 5 வாரம், ஜூலை 4 வாரம், ஆகஸ்ட் 5 வாரம், செப்டம்பர் 4 வாரம், அக்டோபர் 4 வாரம், நவம்பர் 5 வாரம்னு சொல்லிட்டு இது மாதிரி நம்ம ஒவ்வொரு வாரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்படி நம்ம வச்சுக்கும் பொழுது நம்மளால் வந்து ஈஸியாக பணம் சேவ் பண்ண முடியும். நான் எப்படி வார செலவுகளுக்கு ஒதுக்குவேன்னா, நம்ம வீட்டில் 700 ரூபாய் ஒரு வாரத்துக்கு நான் ஒதுக்கிடுவேன். காய்கறி, பழம் வாங்குறது, ஸ்நாக்ஸு, நான்வெஜ் எல்லாத்துக்கும் சேர்த்தே 700 ரூபாய் ஒதுக்கிடுவேன். நான் எப்படி வார செலவுகளுக்கு பணத்தை எடுத்து வைப்பேன்னா, நான் கேலண்டரை பார்ப்பேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த கேலண்டரில் பார்த்து எத்தனை வாரம் அந்த மாதத்தில் இருக்குன்னு பார்ப்பேன். 4 வாரம்னா நான் 4 வாரம் பணத்தை மட்டும் எடுத்து வைக்க மாட்டேன். 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்க ஆரம்பிப்பேன். 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரத்துக்கான பணம் மட்டும்தான் நம்மளுக்கு செலவாகும். 5வது வாரத்துக்கான பணம் நம்மளுக்கு சேவிங்ஸாக இருக்கும். நம்ம எப்போவுமே பணம் ஒதுக்கும் பொழுதே செலவுகளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒதுக்கிட்டோம்னா அந்த பணத்தை நம்ம சேவிங்ஸாக வைக்க முடியும். அது மாதிரி தான் நான் ஜனவரியிலேருந்தே நான் கேலண்டரை பார்த்து 4 வாரம்னா 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். இந்த ஜூலை மந்த் வரையும் நான் சேவ் பண்ணியிருக்கேன். ஜனவரி இப்போ வந்து 4 வாரம், பிப்ரவரி 4 வாரம்னு சொல்லி இருக்கா. நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு அமௌண்ட்டு நம்ம வார செலவுகளுக்கு எடுத்து வைப்போம். ஒரு வீட்டில் வந்து 500 ரூபா, ஒரு வீட்டில் 700 ரூபா, ஒரு வீட்டில் 1000 ரூபா, ஒரு வீட்டில் 1500, ஒரு வீட்டில் 2000 சொல்லி நம்ம எடுத்து வைப்போம். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரத்துக்கு பதிலாக 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைங்க. எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கான பணம் சேவ் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளாக நான் ஒரு டேப்லெட் காலம் மாதிரி போட்டிருக்கேன். 500 ரூபா வாரம் ஒதுக்குறவங்களுக்கு வருஷ கடைசியில் எவ்வளோ சேவ் ஆகும், 700 ரூபா வார செலவுகளுக்கு ஒதுக்குறவங்களுக்கு எவ்வளோ சேவ் ஆகும், 1000 ரூபா ஒதுக்குறவங்களுக்கு எவ்வளோ சேவ் ஆகும், 1500 ரூபா வார செலவுகளுக்கு ஒதுக்குறவங்களுக்கு எவ்வளோ சேவ் ஆகும் அப்படின்றத இந்த டேப்லெட் காலத்தில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணதுனால ஜனவரியிலேருந்தே போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ ஜூலை மந்த்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களால் ஒரு பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். நான் வந்து 500 ரூபா வார செலவுகளுக்கு ஒதுக்குறவங்களுக்கு 4 வாரத்துக்கு பதிலாக 5 வாரத்துக்கு எடுத்து வச்சாங்கன்னா ஒரு 500 ரூபா அஞ்சாவது வார பணம் சேவ் ஆகும். 700 ரூபா வார செலவுகளுக்கு எடுத்து வைக்கிறவங்களுக்கு அஞ்சாவது வார பணம் 700 ரூபா சேவ் ஆகும். 1000 ரூபாய் எடுத்து வைக்கிறவங்களுக்கு அஞ்சாவது வார பணம் 1000 ரூபாய் சேவ் ஆகும். 1500 ரூபா வார செலவுகளுக்கு எடுத்து வைக்கிறவங்களுக்கு அஞ்சாவது வார பணம் 1500 ரூபாய் சேவ் ஆகும். அதே மாதிரி தான் பிப்ரவரியில் 4 வாரத்துக்கு பதிலாக 5 வாரத்துக்காக நம்ம பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது அஞ்சாவது வாரத்துக்கான பணம் அதே 500 ரூபாய் வார செலவுகளுக்கு ஒதுக்குறவங்களுக்கு 500 ரூபாய், 700 ரூபாய்க்கு 700 ரூபா, 1000 ரூபா ஒதுக்குறவங்களுக்கு 1000 ரூபா, 1500 ரூபா ஒதுக்குறவங்களுக்கு 1500 ரூபா. மார்ச் மந்த்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 5 வாரம் இருக்குது. நம்ம ஆல்ரெடி 5 வாரத்துக்கு தான் ஒதுக்குறோம். அதனால் வந்து மார்ச் மந்த்து நம்மளால் சேவ் பண்ண முடியாது. ஏன்னா 5 வாரத்துக்கான பணம் அப்படியே செலவாயிடும். ஏப்ரல் பார்த்திங்கன்னா 4 வாரம் தான் இருக்குது. அதனால் 5வது வார பணம் நம்மளுக்கு அப்படியே சேவ் ஆகும். 500 ரூபா ஒதுக்குறவங்களுக்கு 500 ரூபா, 700 ரூபான்னா 700 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா அப்படியே சேவ் ஆகும். மே மந்த்தும் வந்து நம்ம 4 வாரத்துக்கு பதிலாக 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது 500 ரூபா வாரத்துக்கு செலவுக்கு எடுத்து வைக்கிறவங்களுக்கு 500 ரூபா 5வது வாரத்துக்கான பணம் சேவ் ஆகும். 700 ரூபா ஒதுக்குறவங்களுக்கு 700 ரூபா 5வது வார பணம் சேவ் ஆகும். 1000 ரூபா ஒதுக்குறவங்களுக்கு 5வது வார பணம் 1000 ரூபா சேவ் ஆகும். 1500 ரூபா ஒதுக்குறவங்களுக்கு 5வது வார பணம் 1500 ரூபா சேவ் ஆகும். ஜூன் மந்த்து பார்த்திங்கன்னா நம்மளால் சேவ் பண்ண முடியாது. ஏன்னா ஜூன் மந்தில் 5 வாரம் இருக்கிறதுனால 5 வாரத்துக்கான பணம் எடுத்து வச்சா அப்படியே செலவாயிடும். அதனால் அதில் எதுவும் சேவ் பண்ண முடியாது. ஜூலை மந்த்து 4 வாரம் இருக்கிறதுனால 5வது வார பணம் அப்படியே சேவ் ஆகும். ஆகஸ்ட்டில் 5 வாரம் இருக்கிறதுனால நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியாது. 5 வாரத்துக்கான பணமும் அப்படியே செலவாயிடும். செப்டம்பரில் 4 வாரம் 5வது வார பணம் அப்படியே சேவ் ஆகும். அக்டோபரில் 4 வாரம் 5வது வார பணம் அப்படியே சேவ் ஆகும். நவம்பரில் 5 வாரம் இருக்குது. அதனால் 5 வாரத்துக்கு பணம் நம்ம எடுத்து வச்சாலும் அது ஃபுல்லாமே செலவாயிடும், எதுவும் சேவ் பண்ண முடியாது. டிசம்பரில் 4 வாரம் 5வது வார பணம் அப்படியே சேவ் ஆகும். இது மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு மாதத்துலையும் 4 வாரம்னா 5 வாரத்துக்கான பணத்தை நம்ம செலவுக்கு எடுத்து வைக்கும் பொழுது ஒரு வார பணம் நம்மளுக்கு அப்படியே சேவ் ஆகும். இப்போ 500 ரூபா வார செலவுகளுக்கு எடுத்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 5வது வார பணத்தை சேவ் பண்ணுறாங்கன்னா வருஷ கடைசியில் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பாங்கன்னா 4000 ரூபாய் வரையும் சேவ் பண்ணியிருப்பாங்க. 5வது வார பணம் மட்டும் சேவ் பண்ணாவே. இதே 700 ரூபாய் என்ன மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 700 ரூபாய் எடுத்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க வார செலவுகளுக்கு. வருஷ கடைசியில் 5வது வார பணம் மட்டும் எவ்வளோ சேவ் ஆயிருக்கும்னா 5600 ரூபாய். இதுவே வந்து நீங்கள் வார செலவுகளுக்கு 1000 ரூபாய் ஒதுக்கிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 5வது வார பணம் மட்டும் நீங்கள் வருஷ கடைசியில் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா 8000 ரூபாய் சேவ் பண்ணியிருப்பீங்க. இதுவே 1500 ரூபாய் வார செலவுக்கு ஒதுக்குறீங்கன்னா 5வது வார பணம் மட்டும் நீங்கள் வருஷ கடைசியில் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா 12,000 சேவ் பண்ணியிருப்பீங்க. வார செலவுகளுக்கு நீங்கள் 2000 ரூபாய் ஒதுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 5வது வார பணம் மட்டும் நீங்கள் வருஷ கடைசியில் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா 16,000 வரையும் சேவ் பண்ணியிருப்பீங்க. இது மாதிரி வந்து நம்ம செலவுகளுக்கு எக்ஸ்ட்ரா பணத்தை எடுத்து வச்சு அதை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வைக்கும் பொழுது நம்மளால் ஈஸியாக பணம் சேவ் பண்ண முடியும். நான் ஜூலை மந்த் வரையும் இந்த வீக்லி மணி சேவிங் சேலஞ்சில் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். நான் இந்த சேவிங்ஸை ஜனவரியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. ஜனவரியிலேருந்து நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கவரில் தான் நான் போட்டு வச்சுருக்கிறேன்.
ஜனவரியில் 4 வாரம்னா 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சதுனால 700 ரூபாய் ஜனவரியில் சேவ் பண்ணேன். ஃபிப்ரவரியிலையும் 700 ரூபா, ஏப்ரலில் 700 ரூபா, மே மந்த்து 700 ரூபா, ஜூலை மந்த்து 700 ரூபா. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா 5 மாதம் நான் 700 ரூபாய் 700 ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன். 1 2 3 4 5 7 35 3500 ரூபாய் இதுவரையும் இந்த வீக்லி மணி சேவிங் சேலஞ்சில் நான் எடுத்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து இந்த கவரில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ பணம் எடுத்து யூஸ் பண்ணுறோமோ அந்த பணத்தை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுறது. 5வது வாரத்துக்கான பணத்தை நான் இது மாதிரி கவரில் போட்டு எடுத்து வைக்கிறதுனால எனக்கு வந்து இந்த பணம் சேவ் ஆகுது. 1000 ரூபாய், 2000, 3000, 500, 3500 ரூபாய் நான் இந்த வீக்லி மணி சேவிங் சேலஞ்சு 5 வாரத்துக்கான பணத்தை நான் எடுத்து வைக்கிறதுனால 4 வாரத்துக்கான பணம் செலவாயுது, 5வது வாரத்துக்கான பணம் எனக்கு சேவிங்ஸாக ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.